ஹலோ.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்திங்கன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங் லெவலில் விரும்புகிறவங்க வந்து ஒரு குட்டி ஹேட்ச்பேக். அதனால் வந்து எல்லாத்துக்கும் நம்ம ரெக்கமெண்டேஷன் சொல்கிறது என்ன சொல்லுவோங்க, மாருதி ஆல்டோ, வேகனாரு, செலரியோ அந்த மாதிரி சொல்லுவோம். அதுக்கடுத்தது எஸ்யூவி டைப் அப்படின்னு போகும்போது மிட் எஸ்யூவி. எல்லோரும் எஸ்யூவின்னு சொல்கிறாங்க, நானும் அதனால் எஸ்யூவின்னு சொல்கிறேன். தப்பு தப்பு சாமி சாமி, வேறு வழி இல்லை. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃபைவ் சீட்டராக ஃபைவ் சீட்டராக போகும்போது வந்து சில பேர் மட்டும்தான் வந்து எடுத்த உடனே சிக்ஸ் சீட்டர் கேட்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய ஃபேமிலி பெருசாக இருக்கும், இல்லைன்னா லக்கேஜ் நிறைய எடுத்துகிட்டு போகிறவங்களா இருக்கும், இல்லை அவங்க அஞ்சு பேர் தான் இருப்பாங்க, பட் இருந்தாலும் கொஞ்சம் லக்கேஜ் நிறைய எடுத்துகிட்டு போகிறவங்களா இருப்பாங்க, வண்டி கொஞ்சம் பெருசாக லென்த்தாக வேணும்னு நினைப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு வந்திருக்கிறதா ஒரு சிக்ஸ் சீட்டர். அந்த சிக்ஸ் சீட்டரை நான் என்ன சைஸு,
பட்டாசீஸ்.
பட் நான் வந்து டபுள் எக்ஸ்எல், ஆனால் நான் எடுத்திருக்கிற வண்டி வந்து X L, X L six extra large, extra large.
X L.
இந்த வண்டி தான் நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக எடுத்துகிட்டு வரல, வண்டி இருக்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக இந்த வண்டி தான் நம்ம ரிவ்யூ பண்ணிட்டோமே அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க பண்ணி. இதில் வந்து இப்போ சிஎன்ஜி வந்துட்டு இருக்குது, மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் மூணே மாடல் தான் கொடுக்குறாங்க, ஜீட்டா, ஆல்பா, ஆல்பா ப்ளஸ்ஸு. இதில் ஜீட்டாவில் மட்டும்தான் சிஎன்ஜி கொடுக்குறாங்க. என்ன காரணம் சிஎன்ஜி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்ஸ் சீட்டரில் வந்து நிறைய பேர் மக்கள் வந்து மைலேஜ் எதிர்பார்க்குறாங்க. இப்போ நிறைய வண்டி வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு, பதிமூணு, பதினேழு தான் கிடைக்கிது. பட் இந்த வண்டியை நம்ம வந்து பெட்ரோல் பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு பதினாறு கிடைக்கும். பட் சிஎன்ஜி அப்படிங்கும்போது இந்த வண்டி சொல்கிறதே வந்து ரெக்கமெண்டேஷன் இருபத்தாறு இருபத்தேழு சொல்கிறாங்க கிட்டத்தட்ட. அப்போ நமக்கு ஆவரேஜாக எப்படி கிடைச்சாலும் ஒரு இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்ச் கண்டிப்பாக கொண்டு வரலாம். அது என்ன ஏதுங்கிறது நம்ம பேசிக்கலாங்க. இப்போ வண்டி பார்த்துடலாங்களா? ஜீட்டா மாடல் பேசிக் மாடல் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜீட்டா மாடலே பார்த்திங்கன்னா இங்கே வருங்க, அடா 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 புறா குரோமா, ஹெட்லைட்டை சுற்றி குரோம்.
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு லைட்டா? நாலு தான்.
நாலு லைட்டா, ஒன்று ரெண்டு மூ ஆமாம்மா நாலு. இந்த இது வந்து டிஆர்எல், டிஆர்எல் வந்துடுது.
ம்.
நல்ல குரோம் கிரில்லுங்க, சுசுகிங்கிற லோகோங்க. மேலே ஏர் வந்துட்டு கீழே ஏர் வந்துட்டு அதில் சில்வர் கலரில் ஸ்கிப் லைட் கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்ப்ஸ் வந்துடுது. நம்மளுக்கு இது எல்லாமே வந்துடுது. இதை விட என்னமா வேணும் ஏம்மா? ஆமாம், இன்ஜினை நீக்கி காமிச்சிட்றேன். ஆக்சுவலி இன்ஜின் வந்து கே ஃபிஃப்டீன். அவங்க ஆஹா, எங்கே பானட்டு பானட் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஓ அங்கே இருக்கா? விஸ்குன்னு என்னடா காணமேன்னு பார்த்தேன். பானட் ஓப்பன் பண்ணுறது இருக்குதா?
என்னால் தூக்க முடியல. இதுக்கு ஏன் வாங்க.
தூக்க முடியலையா? ஆ
இது
என்னம்மா?
நான் எப்படி ஒரு கையில் ஃபோன்
ஆமாம், என்னதான் இந்த காலத்தில் பூரா எல்இடி ஹெட்லைட்ஸாக கொடுத்துட்ருக்குறாங்க.
என்ன இருந்தாலுமே நீங்களே சொல்லுங்கள், அந்த காலத்தில் இருக்கிற மாதிரி நம்ம இந்த ஆலோஜன் பல்பு அந்த மாதிரி ம மஞ்சள் கலர் பல்ப் போட்டு நம்ம ஓட்டும்போது நைட்டு அந்த ரோடு நம்ம பார்க்குறதாகட்டும் எதுக்கால வர்றவங்களுக்காகட்டும் பெருசாக கூசாது. பட் என்ன இருந்தாலும் டிம் பண்ணியெல்லாம் ஓட்டி பழகிட்டு இருக்கிறாங்க. தயவுசெய்து புண்ணியமாக போட்டுங்க. யாராவது கார் ஓட்டுறவங்க ஃபோர் ட்ராக்கில் ஓட்டுங்க. நீங்கள் ஐபீம் போடுங்க, ஹெட்லைட்டை போடுங்க, எல்இடி போடுங்க, என்னமோ போடுங்க. இந்த சிங்கிள் ரோட்டில் போகும்போது புண்ணியமாக போட்டுங்க. யாராவது டிம் பண்ணால் எதுக்கால கொஞ்சமாக மதித்து நீங்களே டிம் பண்ணுங்க. அந்த கையில் என்னங்க இருக்குது? அந்த கையில் ஏதாவது முளைச்சிருக்குதா? அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேனுங்க, கொஞ்சம் டிம் பண்ணுங்க. பாவம் எதுக்கால அவருக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது எல்இடி லைட் வச்சுட்டு. ஆனால் இடமெல்லாம் புல் வா ஊற்று நடக்குதுங்க. இங்கே பாருங்க, இங்கே ஸ்பேஸு, அங்கே ஸ்பேஸு, சுற்றி ஸ்பேஸ் கிடக்குது. நல்லா சௌரியமாக வேலை செய்யலாம். கே ஃபிஃப்டீன் உடைய இன்ஜின் கே ஃபிஃப்டீன் சி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு சிசிங்க, எண்பத்தாறு பிஹெச்பி, நூற்றி இருபத்தி ஒரு என்எம் டார்க்கு தான். மேனுவல். இந்த சிஎன்ஜியில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் மேனுவல் மட்டும்தான் வருதுங்க. மற்றபடி வேலை செய்யறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீ என்ன தேடிட்டு இருக்கிற அப்படியே இருந்து ரோஸ் மில்க் எங்கேயாச்சும் இருக்குமாண்ணா, லெமன் ஜூஸ் இருக்குது இல்லை, அப்புறம் என்ன போ வந்தோன்னே உன்ற வேலையே
அதை காணோமான்னு தேடி, அதை காணோன்னு தேடிட்டு இருந்து எனக்கா கொண்டு போய் வச்சிருக்கேன்.
அங்கே இருக்குது கீழே. ஆ பாண்ட் ஓரளவுக்கு வெயிட்டாகவே இருக்குது. பட் என்ன தான் பெட்ரோல் வண்டி இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அங்கே சவுண்ட் ப்ரூஃப்னு இங்கேயும் சவுண்ட் ப்ரூஃப் கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே சைடில் வந்திங்கன்னா கிளாடிங் வந்துடுது. அந்த எஸ்யூவிக்கு உண்டான லுக்கு கொடுக்கணுங்க கிளாடிங்கு. இந்த இங்கே ஒரு பிளாஸ்டிக் பீஸ் டிசைனு. அப்புறம் கீழே வந்து அந்த அந்த சில்வர் கலர் ஸ்கிப்லேட் மாதிரி டிசைன் வந்து அழகாக கொண்டு போயிருக்கிறாங்க சில்வரில். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. டியூவல் டோன் அலாய் வீல்ஸ் வந்துடுதுங்க. நூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுபது பதினாறு சைஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகே தான் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னா ஒரு சிக்ஸ் சீட்டருக்கு வீல் கொஞ்சம் ஆ
நானே ஒரு கோலம் போடுவேன் சென்டர்ல.
ஓ அலாய் வீல் டிசைன் கோல டிசைனாக இருக்குதா?
இந்த
ஆ கோலமா? ஆ ஆரம்பிச்சிட்டியா?
அந்த கோலத்துல இப்படி இழுத்து விட்றோம்.
ஓ கோலத்தில் இப்படி இழுத்துடுறீங்க. இது எத்தனை புள்ளி கோலம்?
நாலு புள்ளி நாலு ரெண்டு வருஷம்
நாலு புள்ளி நாலு ரெண்டு வருஷம்,
நாலு ரெண்டு டைம் வைக்கணும்.
நாலு ரெண்டு டைம் வைக்கணும்.
ரெண்டு ரெண்டு ஒரு டைம் வைக்கணும்.
ஆ உன்னை எல்லாம் அலாய்வீல் கம்பெனிக்காரங்க தயாரிக்கிற கூட்டிகிட்டு போனாங்கன்னா அருமையாக நீ கோல டிசைன் கொடுத்துருவேன். ஏ சரி இரு நான் சொல்லிடுறேன் அடுத்த தடவை.
ம் நான் வந்து அடுத்து நெறிக்கோலம் கொடுத்துருக்கு அலைவு.
அடுத்து லென்த்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு எம்எம்ங்க, விட்த் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு எம்எம்ங்க, ஹைட் ஆயிரத்தி எழுநூற்றம்பத்தஞ்சு எம்எம். இதோட வீல் பேஸ் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பது எம்எம்ங்க. கிட்டத்தட்ட இந்த வண்டியோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றே கால் டன்னுக்கு மேலேயே இருக்குது. கிரவுண்ட் கிளியரன்ஸ் மட்டும் நூற்றி எண்பது எம்எம் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ரூஃப் ரயில் வந்துடுதுங்க. டோர் ஹேண்டில் சில்வர் கலர் வந்துடுது. இந்த இது சென்சார் கீ வந்துடுதுங்க. மோட்டரைஸ்டு மிரர் வித் இண்டிகேட்டரோடு வந்துடுது. பின்னாடியும் இந்த டிசைன் அந்த எஸ்யூவிக்கு உண்டான இது. மேலே ஷார்க் ஃபின் ஆண்டனா வந்துடுதுங்க. பேக் வைப்பர் வந்துடுதுங்க, டீஃபோகர் வந்துடுதுங்க, பிரேக் லைட் வந்துடுது, வைப்பர் தண்ணி அடிக்க சிஎன்ஜிங்கிற இங்கே இங்கே பேட்சோடு வந்துடுது. அதுக்கப்புறம் இங்கே வருங்க, இங்கே ஒரு குரோம் டிசைனிங் லைன் ஒன்று, பின்னாடி இது எல்இடி, அப்புறம் மற்றதெல்லாம் உங்களுக்கு நார்மல் ஹாலஜன் தான் வரும். அப்புறம் எக்ஸல் சிக்ஸுங்கிற பேட்ஜு, கீழே பம்பர், பம்பர் ஸ்கிப் லைட் தனியாக வந்துடுது சில்வர் கலரில். அதில் நாலு பார்க்கிங் சென்சாருங்க. அப்புறம் ரெண்டு சைடுமே ரிஃப்ளெக்டிங் கல் வந்துடுது. ரிவர்ஸ் கேமரா காணும், ரிவர்ஸ் கேமரா காணும். பூட்ஸ்
எப்படி என்ன சைஸ் பார்த்து சொல்லுங்க.
ஸ்டெப்புனியா அம்மா என்னாலையெல்லாம் பார்க்க முடியாதும்மா, தயவு செஞ்சு கீழே எல்லாம் குமிஞ்சு பார்க்க முடியாது.
அதெல்லாம் பார்த்தாதான்
என்னென்னா பூட் ஸ்பேஸே கிடையாது உங்களுக்கு. ஏதாவது சின்ன பை ரெண்டு பை வச்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிஎன்ஜி மெயினான விஷயம். இந்த சிஎன்ஜி வச்சங்காட்டி எடை எதுவுமே வைக்க முடியாது. ஃபேமிலியாக லாங் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஓகே, எடை வேணும் அப்படின்னா நீங்கள் வேணால் இதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருக்குது. இது நீங்கள் ஒரு சீட்டை மடிச்சு விட்டு வேணால் லக்கேஜாக யூஸ் பண்ணிக்கலாம். அதான் நான் சொன்னேன், அஞ்சு பேர் போனாங்கன்னா லக்கேஜ் நிறையா வச்சுக்கலாம். ஆறு பேர் போகணும் அப்படின்னா லக்கேஜ் வைக்கிறதுக்கு சிரமம்.
ஆ கீழே குனிஞ்சு பார்த்து சொல்லுங்க.
என்னால் குமிய முடியாது. வா, எப்படி இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு டயர் சைஸ் ஒன்று கம்மியாக இருக்கலாம். அப்பா இங்கே பாருங்க டோரு, இந்த எத்த சூடு இருக்குதுன்னு, தா சூடு இருக்குதுங்க டோரு. இங்கே வந்து ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் விற்கலாம். ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குதுங்க. சீட்டிங் நல்லா இருக்குது, கொஞ்சம் சாஞ்சிருக்குது, லைட்டாக மேலே தூக்கி வச்சுக்கலாம். இதுலேயே உங்களுக்கு ஹேண்ட் ரெஸ்ட் கொடுத்துட்றாங்க. சிக்ஸ் சீட்டர், சிக்ஸ் சீட்டில் பேக் ரோ வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குதுங்க. இது கேப்டன் சீட்ஸ் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. பேக் சீட்டில் என்னை விட கொஞ்சம் மீடியமாக இருக்கிற ஆட்கள், ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருக்கிற ஆட்கள்லாம் உட்காந்தாங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீயாக கொள்ள. இங்கே வந்து உங்களுக்கு ஏசி வெண்ட் கொடுத்துட்றாங்க. இதுக்கு வந்து அந்த ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இங்கே கொடுத்துட்றாங்க. இங்கே ஒரு வெள்ளை கலர் லைட்ஸ் கொடுத்துட்றாங்க. பின்னாடி ஆமாம் எல்லோ, சாரி எல்லோவா, ஆ எல்லோ.
எல்லோ கலர் லைட்.
நான் இங்கேருந்து பார்த்தா வெள்ளையாக தெரிஞ்ச உள்ள நான் வெள்ளை கலர் லைட்னு நினச்சிட்டு.
ம்
இது பின்னாடி ரெண்டு கப் ஹோல்டர் கொடுத்துட்றாங்க. இங்கே ஒரு டுவெல் வோல்ட் சார்ஜர், ஹேண்ட் ரெஸ்ட்டில் டுவெல் வோல்ட் சார்ஜர், கீழே ரெண்டு ஃபோன் வச்சுக்கலாம்.
ரெண்டு
மேலே ஃபோன் வச்சுக்கலாம், கீழே சில்லற காசு போட்டுக்கலாம். பின்னாடி போடுறவங்களுக்கு சில்லற காசு போடுற இடம் வேணுமல்ல.
ம்
அப்புறம் பின்னாடி வந்து ரெண்டு சைடுமே இது கொடுத்துருக்காங்க, கப் ஹோல்டர் கொடுத்துருக்குறாங்க. இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு.
சளிக்கு காமிக்கணும்.
ஆமாம், பெட்ரோல் கேட்கவே இல்லை, மறந்துட்டு இருக்குது.
இல்லை இல்லை.
ஆ கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க ஒரு ரெண்டு சைடும். ரைட், வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் ஈஸியாக வைக்கலாம். நாற்பத்தஞ்சு லிட்டர். ஆனால் பேக் டோர் நல்ல லென்த்துமோ, சரியான லென்த்து. ஆனால் போகாமல் பின்னாடிலாம் கோர மாட்டேன். ஆமாம், முன்னாடி பார்த்தீங்கன்னா driver side one touch power window வந்துடுதுங்க. பேக் டோரை விட கொஞ்சம் சின்ன டோருங்க. இங்கே முன்னாடி டோர் வந்து கொஞ்சம் சின்ன டோரு. இங்கேயும் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம், அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் ரெண்டு மூணு வைக்கலாங்க. One touch power window driver side வந்துடுதுங்க. Lock வந்துடுது. ஓ, ஆட்டோ ஃபோல்டிங் வேறு இருக்குதுமோ. இங்கே ஒரு பட்டன் தானே ஃபோல்ட் ஆகும்.
ம்
இங்கே ஒரு அந்த wooden style, grey colour wooden ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஐயோ சாரி சாரி, நான் பார்க்கல. ஆ ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடுது. அப்பா பரவாயில்ல. இன்றைக்கி இருக்கிறவங்க தயவு செஞ்சுங்க எந்த இது கொடுக்குறீங்களோ இல்லைங்க, புண்ணியமாக போட்டு பேசிக்க மாட்டேங்குது. ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கட் பண்ணாதீங்க லேடிஸ்.
கூடயே இருக்கிறீங்க நாங்கெல்லாம் என்ன
ஆமாம் லேடிஸ், நான் கூட இருக்கிறவங்கள நீ நான் வந்து உனக்கு சொன்னேன், லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குதுங்கன்னு.
ம்
அப்பா வண்டி ஸ்டார்ட் பண்ணோன்னே அப்படிங்குது, அவ்வளோதான். பெருசாக ஒரு எதுவுமே இல்லை. மற்றபடி உள்ளுக்குள்ள டேஷ்போர்டில் அதே கெட்டியான டேஷ்போர்டுங்க. ஸ்டேரிங், ஐயோ ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்லும்போது நீங்க ரொம்ப சந்தோஷம்.
ஆடா ஸ்டேரிங் கிரிப் கவரில் ஒன்றுமே வரலைங்க. ரைட், ஆடியோ கண்ட்ரோல் வந்துடுது. மெயினான விஷயங்க க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருச்சு, நோட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் ப்ளூடூத் வந்துருச்சு. அப்புறம் நார்மல் அனலாக் மீட்டர் தான் உங்களுக்கு. இந்த பக்கம் பெட்ரோலுங்க, இந்த பக்கம் சிஎன்ஜிக்கு தனியாக இது கொடுத்துட்டாங்க. சிஎன்ஜிக்கு தனியாக மீட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பக்கம் பெட்ரோலுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் சிஎன்ஜி மாத்திரைக்கு பட்டன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆப்புங்க. அப்புறம் ஹெட்லைட் மேலே போகிறக்கு, கீழே போகிறக்கு ஹெட்லைட். அப்புறம் ஏசி வெண்ட் வந்து அந்த கடைசியிலிருந்து இந்த கடைசி வரைக்கும் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவரை நல்லா இருக்குது சைனிங் நெகு நெகுன்னு. அப்புறம் இது மட்டும் கிரே கலர் ஒரு டிசைன் கீழே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து அசாடு. அப்புறம் automatic climate control A C, wireless charging வள்ளிங்க. ரெண்டு கப் ஹோல்டர், ரெண்டு கப் ஹோல்டருக்குமே உங்களுக்கு குழு குழு கப் ஹோல்டர். இங்கே ஒரு குழு குழுன்னு வரும். இந்த அடாடாடாடா குழு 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 குழுன்னு வருது. இங்கே வந்து யூஎஸ்பிங்க, இங்கே வந்து twelve volt one twenty watts, அஞ்சு கீர் மேனுவல், ரிவேஸோடு ஆறு gear, hand brake, hand rest. எப்படி ஓப்பன்? ஃபோன் மட்டும் தான் வைக்க முடியும்,
அது முன்னாடி பின்னாடி ஆயிடுச்சுதான்.
நகர்த்திக்கலாம், அவ்வளோதான். சும்மா கை வைக்கணும், அவ்வளோதான். அப்படிங்கிறதுக்காக சின்ன க்ளோ பாக்ஸ் தான், பெருசாக ஒன்றும் இல்லைங்க. வேனிட்டி மிரரு இந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இருக்குது. இது வந்து மேனுவல் மிரர் கொடுத்துருக்காங்க. பேசிக் மாடல் தான், ஓகே. பட் பேசிக் மாடல் இவ்வளோ ஆலோஜன் லைட்ஸு இவ்வளோ கொடுத்துருக்கிறது மிகப்பெரிய வேலை தான். ஆடியோ வந்து எதுன்னு ஏழு இன்ச்சு ஏழரை இன்ச்சோ கொடுத்துருக்குறாங்க. செட்டு நாலு ஸ்பீக்கர் டியூட்டர் கொடுத்துட்றாங்க. எஃபெக்ட் மட்டும் எப்படின்னு கேட்டு பார்க்கலாருங்க. ஆ என்ன சவுண்டு புக் புக்னு?
ம்
அட இது அது என்னது நம்ம ஆ சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறது பொக்கு பொக்குன்னு அதையா?
சவுண்ட் அட்ஜஸ்ட் பண்றது.
ஆ வைத்த பாவம் கவரையா போனேன்.
ம் இதுல வந்து எத்தனை கலர் இருக்குதுன்னு சொல்லி நான் லைவா காமிக்கிறேன்.
ஓகே ஆ மா ரைட், சூப்பர்மா. இரு நான் அப்படியே கிட்ட கொண்டு போய் காமிக்கிறேன். இந்த எக்ஸல் சிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலர் வருதுங்க. அதுக்கு அடுத்தது ப்ளூ கலர் வருதுங்க.
ப்ளூ கலர் வருதுங்க, கிரே கலர் வருது, அடுத்தது ஒயிட் கலர் வருதுங்க, ரெட் மெரூன் கலர் வருது.
அதுக்கடுத்து கிரே கலர் வருதுங்க. அதுக்கடுத்து வெள்ளை கலர் வருதுங்க. அதுக்கடுத்து மெரூன் கலர் வருது.
அது எனக்கு
ஆனால் மெரூன் கலர் வண்டி இல்லை. அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், பலினோ கொண்டு தான் இங்கே நிப்பாட்டிட்டோம். இந்த கலர்ஸ் தான் பார்த்துக்குங்க வண்டியில் என்னென்ன கலர் வருதுன்னு.
லைவா காமிக்கிறேங்க.
ஆமாங்க, சில்வர் கலர். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெள்ளை, சாரி இது சில்வர், ரெண்டாவது நேவிங்க, மூணாவது கிரே கலர், நாலாவது வந்து ஒயிட்டு, அஞ்சாவது வந்து மெரூன். இந்த அஞ்சு கலரில் எது பிடிச்சிருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம டிஎம்எஃப் உங்களுக்கு பிடிச்ச கலர். உடனே டிஎம்எஃப் என்னை கேட்பாங்க. எனக்கு ஃபஸ்ட்டு கலருங்கிறது ரொம்ப பிடிச்சது ஒயிட்டு. அது எப்போவுமே எந்த காலத்துக்கு நம்மளுக்கு ஒயிட்டுங்க. ரெண்டாவது கலர் வந்து அந்த நேவி ப்ளூ, செமையாக இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு.
ம் ஐயோ, அது எனக்கு பிடிக்காது.
பிஎம்டபிள்யூ ஆட்ட.
பிடிக்கும், ஆனா என்னால் வாட்டர் வாஷ் பண்ண முடியும்.
ஆ மெயின்டைன் பண்ண முடியாது உனக்கு, உனக்கு உன் பிரச்சனை. ஆமாம், மற்றபடி சஸ்பென்ஷன் எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக தான் கொடுத்துருப்பாங்க. என்ன காரணம்னாங்க, எர்டிகாவுடைய அப்பர் வெர்ஷன் தான் இது, சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா எர்டிகாவோட தான் மேக்ஸிமம் இதில் இருக்கும். கொஞ்சம் ஏர் ஜாஸ்தியாக இருக்குது. நான் இப்போ இந்த குண்டுகுழி ரோட்டில் ஓட்டிகிட்டு இருக்கிறனால உங்களுக்கு வந்து எனக்கு ஒரு ஃபீல் அப்படி தோணுது. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏர் ஜாஸ்தியாக இருக்குது, நான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது.
ஏர் ஜாஸ்தி இல்லை, ரொம்ப ஜாஸ்தி.
ஏன்னா எப்போவுமே நாற்பத்தஞ்சு வச்சுருப்பாங்க, ஐம்பது நாற்பத்தஞ்சு அந்த அந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம்
மற்றபடி ஓட்டுறதுக்குலாம் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸல் சிக்ஸ் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய ஏன்னா எப்படி தான் நீங்கள் பெட்ரோல் வண்டி தான் வச்சுருப்பீங்க. ஏன்னா சிஎன்ஜி அதுக்கப்புறம் தானே வந்ததுங்க. பெட்ரோல் வண்டி வச்சுருந்தாலும் மைலேஜ் எவ்வளோ கிடைக்குது, செலவு எவ்வளோன்னு சொல்லுங்கள். டீசல் வண்டி வச்சுருந்தீங்கன்னா டீசல் வண்டி எவ்வளோ மைலேஜ்னு சொல்லுங்கள்.
ம்
மொத்தத்தில் இந்த எக்ஸல் சிக்ஸ் எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு அழகான சிக்ஸ் சீட்டர் காம்பேக்ட் கார் அப்படின்னா செலவில்லாமல் நல்ல வண்டி. என்ன அண்ணன் ஒன்றும் விலையே சொல்லலை அப்படின்னு தான் நினைக்கிறீங்க.
ம்
ஒரே நிமிஷம், விலை நான் ஒன்றா இந்த பக்கம் போடுறேனுங்க. ஃபுல் டீட்டெயில் நான் போடுறேன், விலையை இன்வாய்ஸ் நான் போடுறேனுங்க, எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். இதுதான் ஃப்ரண்டேஜில் எப்படி நிற்கிது. ஓ, இது எர்டிகா, இதெல்லாம் எர்டிகா எர்டிகா அங்கே நிற்கிது வேறு எக்ஸல் சிக்ஸ்.
எர்டிகாவா?
எனக்கு என்ன எர்டிகாவோட ஃப்ரண்ட் லுக் வந்து எனக்கு எக்ஸல் சிக்ஸில் ரொம்ப பிடிச்சதுங்க. ஆ பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். சில்வர் கலர் நல்லா தான் இருக்குது கொஞ்சம் பார்க்குறக்கு. மூணாவது கலர் சில்வருங்க, நாலாவது கிரே, அஞ்சாவது மெரூன்.
நம்ம எடுத்து
ஆமாம், இந்த வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதெல்லாம் பார்த்து ஓட்டுங்க தயவு செஞ்சு, ரொம்ப சேஃப்டி முக்கியம்.
அப்புறங்க இதில் வந்து டேஷ் கேமரா இல்லைங்க.
ஆ டேஷ் கேம், ஆ மெயினான விஷயம் டேஷ் கேம். இப்போ வந்து நீங்கள் தயவு செஞ்சு உங்களுடைய நல்லதுக்கு சொல்கிறேனுங்க, மற்றவங்களுடைய நல்லதுக்கும் எதுக்கால ஆப்போசிட்டில் வர நல்லா உங்களுக்கு நல்ல நல்லதுக்கும் நான் சொல்கிறேன். டேஷ் கேமரா இன்றைக்கி ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ஃப்ளீட் ட்ராக்குன்னு சொல்லி இருக்குதுங்க டேஷ் கேம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். நம்ம டிஎம்எஸ் கோபிக்காரரு. முன்னாடியும் இருக்குது, பின்னாடியும் இருக்குதுங்க. டூ கே இருக்குது, ஃபோர் கே இருக்குது, அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் இருக்குதுங்க. மெயினான விஷயம் சிம் கார்டு போகிற மாதிரிலாம் இருக்குது.
Live live location,
நீங்கள் வந்து ட்ரை ஆமாம், ஏதாவது நீங்கள் வண்டி கண்டி நீங்கள் கொடுத்து விட்டீங்க அப்படின்னா ட்ரைவ் பண்ணும்போது நீங்கள் லைவாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வீட்டில் கொஞ்சம் நீங்கள் பார்க்கலாம். வண்டி எங்கே போயிட்டுருக்கு, என்ன ஸ்பீடில் போயிட்டுருக்குது, என்ன பேசுகிறாங்க முதல் கொண்டு கேட்கலாம். அந்தளவுக்கு ஏகப்பட்ட அப்டேட் டெக்னாலஜி நிறைய வந்திருக்குதுங்க. அதுபோக இப்போ புதுசு என்னென்னா ஃபோன் பண்ணால் வீட்டுக்கே வந்து மாட்டி விட்டுருவாங்க. அதனால் நான் வந்து ஃப்ளீட் ட்ராக்குடைய Mobile நம்பருமே வெப்சைட் அட்ரஸு கொடுத்துறேனுங்க.
mobile number.
அதுக்கப்புறம் நம்ம வந்து கார் கன்சல்டேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும் டீமுக்கு. சப்போஸ் யாருக்காவது புது காரில் சந்தேகம் ஏதாவது கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா நான் எங்கள் நம்பர் கொடுக்குறேனுங்க. நீங்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்னுடைய டீம் பசங்க வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரி, மறக்காம இந்த எக்ஸல் சிக்ஸ் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள்.
ஆறு சீட்டர் வண்டி, நல்ல ஃபேமிலி கார். சரிங்களா? சரி. ஓ, உடனே பின்னாடி காமிக்கிறாங்க மேடம், ஃபேமிலி காருங்காட்டி. ஆ, நல்லா இருக்குதும்மா, பெருசாக எந்த குறை சொல்ல அளவுக்கு இல்லை. ரொம்ப நல்லா மேலே வந்து ஓட்டுறதுக்கு நல்ல ஃபீல் நல்லா இருக்குதுங்க வண்டி. நம்ம முன்னாடி இதை வந்து மைலேஜ் டெஸ்ட் பண்ணணும். ஆக்சுவலாக நான் ஒன்றும் பண்ணலிங்க. பெட்ரோலோ சிஎன்ஜியோ எனக்கு ஏதாவது கிடச்சினா மைலேஜ் டெஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு தனியாக வந்து போடுறேங்க. சரி, நாங்கள் கிளம்புறோங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.